அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு நெய்வேலி நாம் பெற்ற பேறு. இந்த கவிதையை எழுதினவர் கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள். ஆசிரியர் குறிப்பு பற்றி பார்க்கலாம். தமிழ் ஒளி அவர்கள் தென்னார்காடு மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை அடுத்த ஆடூர் அகரம் அப்படிங்கிற சிற்றூரில் சின்னையா செங்கேனி அம்மாள் இணையருக்கு மகனாக பிறந்தார். விசயரங்கம் என்பது தமிழ் ஒளியினுடைய இயற்பெயர். கவிஞர் தமிழ் ஒளி பாரதியாருடைய வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனுடைய மாணவராகவும் விளங்கியவர். கவிதைகளை படைத்திருக்கிறார். கவிதைகள் மட்டுமல்ல, கதைகள், கட்டுரைகள், இலக்கிய திறனாய்வுகள், மேடை நாடகங்கள், குழந்தை பாடல்கள் என பலவற்றை இயற்றியவர். அவருடைய கவிதைகள் தனித்தன்மை வாய்ந்தவை. அவருடைய கவிதைகளில் இப்போ நம்ம பார்க்க போகிறது நெய்வேலி நாம் பெற்ற பேறு என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. இந்த கவிதைக்கான விளக்கம்: அரியதொரு புரட்சிக்கு வித்திட்ட நிலக்கரியை பற்றிய ஆசிரியர் போற்றுகிறார். இந்த நிலக்கரி எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பெரிய பெரிய மரங்கள் இயற்கை பேரிடர்களால் மண்ணில் விழ அவை மண்ணுள் புதைந்து பல நூறு ஆண்டுகளாய் பூமி தாயினுடைய வயிற்றுக்குள் கண்மூடி கிடந்த நிலக்கரியே அப்படின்னு நிலக்கரியை அறிமுகம் செய்கிறார். அந்த நிலக்கரியை கருப்பு தங்கமாய் பயன் தருகிறாய் என்று போற்றுகிறார். அலாவுதீனும் அற்புத விளக்கும், இந்த தலைப்பு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி அலாவுதீன் கையில் இருக்கக்கூடிய அந்த அற்புத விளக்கு நமக்கு சில அதிசயங்களை தரும். அந்த மாதிரி நஜத்தில் நெய்வேலி நம்ம மண்ணில் நிலக்கரியாய் தோன்றி நமக்கு பயனை தருகின்றது என்று ஒப்புமைப்படுத்தி காண்பித்துள்ளார். கருமுகில் போன்றும் காராம்பசு போன்றும் கற்பக மரம் போன்றும், இவையெல்லாம் எதற்கு உதாரணம் அப்படின்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த நினைக்கிறத நமக்கு அப்படியே தரக்கூடிய அதிசயங்கள். அந்த மாதிரி ஒரு அதிசயமாக விளங்கக்கூடியது நிலக்கரி என்று நிலக்கரியை போற்றுகின்றார். புல்லாங்குழல் தந்து கீதம் இசைத்த மூங்கில் காடுகள். நம்ம புல்லாங்குழல் எதனால் ஆகுதுன்னா நமக்கு மூங்கிலால் கிடைப்பவை புல்லாங்குழல். அத்தகைய புல்லாங்குழலில் நமக்கு இனிய இசையானது கிடைக்கின்றது. அத்தகைய புல்லாங்குழலை தந்து கீதம் இசைத்த மூங்கில் காடுகள் மண்ணுக்குள்ளே புதைஞ்சு பல ஆண்டுகள் கழித்து அவை பழுப்பு நிலக்கரியாய் மாறி நமக்கு பயன் தருகின்றது. அத்தகைய பழுப்பு நிலக்கரியாய் வந்த நிலக்கரியே நீ வாழ்க என்று வாழ்த்துகின்றார். தென்னிந்திய திருநாடை பார்த்து மகிழ்வில் சிலிர்க்க நிலக்கரியே நீ உன்னையே எரித்து மின் விசையாய் உருமாறி பேரொளி தந்து பூமி பந்தையே வெளிச்சம் போட்டு காட்டி இருளையும் பகலாக்கி புதுமை செய்கிறாய் என்று பாராட்டியுள்ளார். அதாவது இன்னைக்கு நமக்கு வெளிச்சம் தரக்கூடியது அந்த நிலக்கரியிலிருந்து கிடைக்கக்கூடிய மின் விசையிலிருந்து பெறக்கூடிய பேர் ஒளி, அதாவது பெரிய வெளிச்சம், மின்சாரம். இந்த பூமியவே முழுக்க வெளிச்சமாக காட்டுவதற்கு உதவுகின்றது நிலக்கரி என்று அதனுடைய பயன்பாட்டை இவ்விடம் விளக்கியுள்ளார். அது மட்டும் இல்லை, ரயில் முதலான பெரிய ஊர்திகளும் கப்பல்களும் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலைகளும் அதெல்லாம் தொடர்ந்து இயங்கி நம்மளுடைய நாடு முன்னேற்றம் அடைவதற்கும் வெற்றி பாதையில் நடைபோடுவதற்கும் பெரிய பயனாக இருப்பது இந்த நிலக்கரி. அதனால் இந்த நிலக்கரியால் வசதியாய் வாழ்கின்றோம் என்று அவற்றை போற்றியுள்ளார். ஏழைகளினுடைய வரப்பிரசாதம், அவர்கள் மடியில் விளையாடும் தங்க குழந்தை என்றெல்லாம் நிலக்கரியை அவர் புகழ்ந்துள்ளார். தமிழ்நாடு பெற்ற தனி வளமே, தாய் வளமே, நிலக்கரியே நீ வாழ்க என்று வாழ்த்தி இக்கவிதையை நிறைவு செய்துள்ளார். நன்றி.